அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாயில் நடந்த உண்மை சம்பவம். பத்து வயது சிறுவன் பெயர் ஹாஷிம். ஒரு நாள் அவன் தீவிர நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தான். அவன் உடல் பலவீனமடைந்தது. ஆனால் நாக்கு அல்லாஹ்வை விட்டுவிடவில்லை. தந்தை அவனை பார்த்து அழுதார். என் பையா, நீ நம்மோட தான் இருக்கணும். அப்போ அந்த சிறுவன் மெதுவாக தந்தையைப் பார்த்து சொன்னான், அப்பா, என்னை நினைவில் வைக்காதீங்க, அல்லாஹ்வை நினைவில் வைங்க. அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறிய வண்ணம் அவன் உயிர் பறந்தது. அந்த குழந்தை இறக்கும்போது நாக்கில் அல்லாஹ்வின் நாமம் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், யார் இறப்பதற்குள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறாரோ அவர் ஜன்னத்தில் நுழைவார். புகாரி, முஸ்லிம். இது உலகம் இல்லை, இறுதி வாழ்க்கைதான் உண்மை. அல்லாஹ்வை மனதில் வைக்காத மனிதன் இவ்வுலகத்தில் வெற்றி பெற முடியாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது SoulTalk AI Tamil. மறக்காமல் Like, Share, Subscribe செய்யுங்கள்.